அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுதுங்க. மேலும் இந்த நாளுடைய சிறப்பு என்ன? முழு பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாளாகவும் இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குதுங்க. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனுடன் சேர்த்து இந்த நாள் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா அம்மன் ஆலயத்துக்கும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கும் சென்று வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுங்க. குறிப்பாக உங்கள் மனசுக்கு நிம்மதி நிறைவு கிடைக்கும். இப்போது சிம்ம ராசி அப்படின்னாவே ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. பொறாமப்படுறது அப்படின்னாக்க இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. வெள்ளந்தி மனசு இவங்களுக்கு. பார்க்கறதுக்கு வேணா கோபதாபமாக இருப்பாங்க. கொஞ்சம் வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களுடைய மனசளவில் இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வேணால் உங்களுக்கு வெளி தோற்றத்துக்கு அப்படி தெரியலாம். மனதளவில் ரொம்ப தூய்மையானவங்க. தனக்கு பத்து ரூபா நஷ்டமானாலையும் பரவாயில்ல, தன்னால் மற்றவங்களுக்கு வந்துட்டு கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஏமாத்தாதவங்க. கடுகு அளவு கூட ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணாத ஒரு ராசின்னு பார்த்தோன்னாக்கா சிம்ம ராசி சொல்லலாம். அப்போ மற்றவங்களாம் தப்பு பண்ணுறாங்களா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. மற்ற ராசிக்காரர்களை விட நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இவங்க வந்துட்டு தங்கமான குணம் படைத்தவங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு எடுத்தங்கவத்துன்னு பேசிடுவாங்களோ, கோபமாக பேசிடுவாங்களோ, யாரையும் மதிக்க மாட்டாங்களோன்னு நினச்சினாக்கா அப்படியும் கிடையாது. இவங்க கோவப்படணும் அப்படின்னாக்க அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் கர்ஜனையான வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனால் பொறுமையாக பேசுவாங்க. ஒரு வார்த்தை இவங்க வாயிலேருந்து வருது அப்படின்னா அது வந்து அழுத்தம் திருத்தமான வார்த்தைகளாக தான் வெளிவரும். எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்திற்கு அந்த கஷ்டத்தை காட்டிக்காமல் இருக்கிறது தான் இவங்களுடைய குணாதிசயம். ஆனால் இதை குடும்பத்தில் இருக்கிறவங்களே புரிஞ்சிக்க மாட்டாங்க. தனிமையில் கஷ்டப்படுவீங்க, தவிக்க விட்டவங்களுக்கு கூட அவங்க தவிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த விஷயமெல்லாம் உண்மை நினச்ச கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய நம்முடைய சிம்ம ராசிக்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக அமைஞ்சிருக்குங்க. முதல்ல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வரும். அன்றாட செயல்பாடுகளா தாராளமாக செய்யலாம். இல்லைங்க ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணலான் இருக்கேன், புதுசாக முதலீடு பண்ணலான் இருக்கேன், அதாவது உங்களுக்கு பழக்கப்பட்ட வேலையை தவிர்த்து வேறு ஏதாவது புதுசாக செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகளில் இந்த நாளில் ஈடுபட வேணாம். ஓகேவா? அடுத்த வழக்கமான பணிகளில் கூட கூடுதல் கவனம் தேவை. என்ன சொன்ன? வழக்கமான பணிகளை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுலேயே கவனமாக செய்யணும். அப்போ புதிய முயற்சிகள் நமக்கு தேவையா? வேண்டாம்.
அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாயாருடைய ஆலோசனையை கேட்டு அதுபடி செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு நன்மைகள் உண்டு. முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் என்ன இழுபறி ஆகிற மாதிரி இருக்கும். பட் உங்களுடைய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பண உதவிகளும் கிடைக்கும். இந்த நாள் ஏதாவது ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா பிற்பகலுக்கு மேலே தொடங்குனீங்க அப்படின்னாக்கா அனுகூலமான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி யாரையாவது மீட் பண்ணணும், ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூட நீங்கள் பார்க்க போகணும் அப்படின்னா கூட மாலை நேரத்தில், குறிப்பாக வந்து பிற்பகலுக்கு மேலே அவங்கள சந்திக்கிறதுங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அடுத்ததான் அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அரசாங்க உத்தியோகமாக இருக்கட்டும் இல்லை தனியார் துறையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. அதுவும் சரியான நேரத்துக்கு உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சிடணும். இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் எந்த ஒரு காலதாமதமும் நீங்கள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய வேலையை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கவும் கூடாதுங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததான் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாடிக்கையாளர்கிட்ட பேசுகிறப்போ ரொம்ப கனிவாக நீங்கள் பேசணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பொருட்களை வந்துட்டு வாடிக்கையாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் உங்களுடைய கவனம் அதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. அப்படி தவற விட்டுட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு அந்த குழப்பமே உங்களை வந்து தூங்க விடாமல் ஆக்கிடும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்துட்டு மாட்டிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் ஆயிடுவீங்க. இப்போ என்ன பண்ணும்? குடும்பத்தை அனுசரித்து நடந்துக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க. அவங்க தப்பாகவே பேசினாலும் சரி, அவங்க தப்பான செயல்பாடுகளில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையாக இருந்தால் போதும். மற்றதெல்லாம் வந்துட்டு தன்னால் சரியாகிடும். அதுவே தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடங்கி போச்சுப்பா, தொழிலில் முன்னேற்றமே இல்லைன்னு நினச்சிங்கனாக்கா இந்த நாளில் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி அரசு பணிகளில் இடமாற்றம் ஏற்பட்டு வேறு ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதப்பட்டு கிடைக்கும். அதை தான் நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க இல்லையா? கொஞ்சம் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரியான கமிட்மெண்ட் வச்சுக்கோங்க. மேலும் இந்த நாளில் புதிய பாதைகளில் பயணிக்க தொடங்குவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கைமாத்தா நீங்கள் வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாளில் உங்களோட பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான செயல்பாடுகளால் போட்டிகளை சமாளிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் பொறுமை காத்தீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் நீங்கள் சாதிச்சு காட்டிடலாம்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து தன்னம்பிக்கையோடு செயல்படணும். வெளியூர் பயணத்தில் இருந்து வந்த தடைகள் மறைந்து போகும். பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சிந்தனைகளில் தெளிவு இருக்கும். கடினமான விஷயங்களை கூட புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்களுடைய சந்திப்பின் மூலம் ஒரு மாற்றம் உண்டாகும். குழந்தைகளை பற்றின புரிதல் ஏற்படுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சாதகமான நாளாக தான் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்த நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அது போலவே இந்த நாளில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கோயில் குளம்னு போயிட்டு உங்களுடைய மனசுக்கு நிறைவை தரக்கூடிய விதத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு வருவீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் இந்த நாளில் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி ஏற்படுத்தும். கணவர் வீட்டு வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அந்த பிரச்சனைகள் இந்த நாளில் தீர்ந்து போகும். உங்களுடைய உறவுகளின் வகையில் நல்ல செய்தி கிடைக்க பெறுவீங்க. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு பயமூட்டக்கூடிய விதத்தில் இருக்கலாம். உங்களுடைய வேலையை ரொம்பவே கவனமாக மேற்கொள்ளணும். முக்கியமாக சக ஊழியர்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களுடைய வேலையை நீங்களே கரெக்டாக செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி வேலையில் எந்த ஒரு தாமதத்தையும் நீங்கள் ஏற்படுத்தக்கூடாது. மேல் அதிகாரிங்க சொல்கிற விஷயத்த எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் அப்படியே செய்து முடிங்க. அதுதான் இந்த நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாக மாற்றி கொடுக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக பார்க்குறப்போ, அதாவது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் நிறைந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு. கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கோடீஸ்வர யோகம் பெற்றவங்க வரைக்கும் எப்பேற்பட்ட தொழில் செய்தாலும் இந்த நாள் உங்களுக்கு தொழில் ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்குது. திரும்பவும் சொல்கிறேங்க, கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து விவசாயம், ஆடு மாடு எந்த ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, பண ரீதியாக இந்த நாள் சிம்ம ராசிகளுக்கும் சரி, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களை சேர்ந்தவங்களுக்கும் சரி, பண ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் எல்லா விதங்களையும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த நாளில் நீங்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாள் பொறுத்த உங்கள் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது தடைகள் மறையக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளில் வெளியூர் பயணங்களை மட்டும் தவிர்த்துடுங்க. அன்றாட வேலைகளை மட்டும் பார்க்கறது ரொம்பவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பாக அந்த நாளில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க திட்டமிட்டு செயல்படணுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும், மனசுக்கு தெளிவு கிடைக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரம். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியில முடியும். குறிப்பாக அந்த நாளில் மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஒரே வரியில சொன்னாக்க தெளிவு பிறக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இன்னைக்கு மற்றவங்களை பற்றின புரிதல் ஏற்படுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறத மட்டும் இந்த நாளில் இந்த நட்சத்திரம் தவிர்த்து தாங்க ஆகணும். அடுத்தது தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பெரியவங்களுடைய அறிவுரை அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களை வழி நடத்துங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கைக்கு அடக்கமான நாளாக தான் இருக்குது. உங்களால் எல்லா விதங்களையும் சமாளித்து சாதிக்கக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குனாக்கா இந்த நாளில் அதிகாலையிலேருந்து குளித்து முடித்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டிலேயே தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அவரை மனசார நினச்சிக்கிட்டு அதே போலவே உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வத்தையும் வழிபாடு செய்வதன் காரணமாக இந்த நாள் இன்னும் சிறப்பான நாளாக அமையும். எந்த ஒரு தடையும் தாமதமும் உங்களை நெருங்காது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். தனிப்பட்ட உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். சொல்லப்போனாக்க எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக பலித்தமாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.